Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் பெண்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை. நாளை நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி மார்கழி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய குரு ஏகாதசி. இந்த ஏகாதசியில் பெண்கள் கண்டிப்பாக இந்த ஒரு கீரையை சமைத்து சாப்பிடணும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி ஒரு நல்ல நாள்னா கீரை சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். இப்போ என்ன கீரை சமன்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். கீரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்யறதுக்குன்னு சில உகந்த நாட்கள்னு வந்து இருக்குது. கீரை வந்து ஏகாதசி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ஏகாதசி அன்னைக்கு இந்த ஒரு கீரையை சமைத்து சாப்பிடும்போது அளவற்ற பலன் வந்து கிடைக்கும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அத்தனை பேருடைய வீட்லேயுமே இந்த ஒரு கீரையானது கண்டிப்பாக வந்து எடுத்துக்குவாங்க. நிறைய பேருக்கு இந்த கீரையுடைய மகத்துவம் தெரியாமல் இருக்குது. இந்த கீரையுடைய மகத்துவமும் இந்த கீரை நாளை நாள் எப்படி எடுத்துக்கணுங்கிறதும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாளை நாள் நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் இந்த கீரையை மட்டும் உணவில் சமைத்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கீரையை ஏகாதசியில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளை ஏகாதசியில் இந்த கீரையை பெண்கள் எடுத்துக்குங்க. அப்படி என்னடா கீரை சொல்லுடா அப்படின்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் கிடையாதுங்க, அகத்திக்கீரையை தான் வந்து சொல்கிறேன். அகத்திக்கீரையா, இதை நாளை நாள் சமைக்கணுமா, இது மாடு தானே சாப்பிடும் அப்படின்னு கேட்பீங்க. மாடு சாப்பிட்றது அகத்திக்கீரை ஓகே, நம்மளும் சாப்பிட்லாம். அகத்திக்கீரை சாப்பிட்றது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி அகத்திக்கீரை சாப்பிட்றதுனால வயிற்று புண்கள் வந்து சீக்கிரம் ஆறும் என்று சொல்லப்படுது. அகத்திக்கீரையில் தேங்காய் பால் கொண்டு ஒரு கிரேவியானது நாளை நாள் செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தர போகிறேன். கண்டிப்பாக இந்த கிரேவி செய்கிறத வந்து தெரிஞ்சு இந்த மெத்தடில் கிரேவி செய்து நாளை நாள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு என்ன மாதிரி பண்ணுங்கிறதும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அகத்திக்கீரைக்கு உடலில் உள்ள வெப்பத்தை அகற்றக்கூடிய தன்மை இருக்குது. லேசான கசப்பு தன்மையோடு தான் இருக்கும், ஆனால் பவர் அதிகமாக இருக்கும். மார்கழி மாதத்தில் உடலில் அதிக குளிர் இருக்கிறதுனால வெப்பமானது அதிகமாகும். அந்த வெப்பத்தை அகற்றுவதற்கு ஏகாதசியில் நாளை நாள் இதை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அகத்திக்கீரைக்கு உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை அகற்றக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த கீரையை அகத்தி கீரை என்று அழைக்கப்படுது.
இதில் இரண்டு வகை மேக்சிமம் வந்து இருக்குது. ஒன்று வெள்ளை நிற பூ பூக்கக்கூடியது, மற்றொன்று சிவப்பு நிறத்தில் பூக்கக்கூடியது. இந்த கீரையில் பல வகையான சத்துக்கள் இருக்குது. இது லேசான கசப்புத்தன்மை உடையது. இதன் பூக்களும் சமையலில் பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லது. வயிற்று புண்களெல்லாம் ஆற்றக்கூடிய திறன் இந்த கீரைக்கு வந்து இருக்குது. இதை சாப்பிட்டா வயிறில் உள்ள பூச்சிகள் நீங்கும். வைட்டமின் ஏ மற்றும் புரோட்டீன் சத்தும் இதில் வந்து நமக்கு கிடைக்கும். இரும்பு அப்புறம் சுண்ணாம்பு சத்துக்களும் இதில் நிறைந்திருக்கு. இதை சாப்பிட்டா இந்த சத்துக்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் கண் பார்வை அகத்திக்கீரையை வந்து சாப்பிடும்போது துல்லியமாக நமக்கு இருக்கும். அதனால் இது மாலைக்கண் நோய்க்கு சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுது. ஸோ நாளை ஏகாதசியில் இதை கண்டிப்பாக வந்து கீரையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த கீரையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேவையான பொருட்கள் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அகத்திக்கீரை ஒரு சிறிய கெட்டு, சிறிய வெங்காயம் நூறு கிராம் சிறிதாக நறுக்கி கொள்ளுங்க. அப்புறம் சீரகம் ஒரு தேக்கரண்டி, மிளகு பொடி வந்து அரை தேக்கரண்டி, அப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு கப்பு, உப்பு தேவைக்கேற்ப நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ செய்முறையை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் துருவலை அரைத்து அதில் இரநூறு மில்லி நீரை வந்து கலந்து வடிகட்டி முதல்ல தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. பின்னர் மறுபடியும் இரநூறு மில்லி நீர் கலந்து வடிகட்டி இரண்டாம் பால் எடுத்துக்கொள்ளுங்க. அது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்துறது நல்லது, தேங்காய் பால் எடுக்கிறது. இதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய மெத்தடில் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். அடிகனமான பாத்திரத்தை எடுத்து இரண்டாம் முறை எடுத்த பாலை ஊற்றுங்க. அதில் அகத்திக்கீரை, சீரகம், மிளகுத்தூள் கலந்து நன்கு அதை வேக வைத்து கொள்ளுங்க. இந்த கலவை நன்கு வெந்தவுடன் முதல்ல எடுத்து வைத்துள்ள தேங்காய் பாலை சேருங்க. அதன் பிறகு உப்பு கலந்து இறக்கி விட்டுருங்க. தேங்காய் பாலில் நாம் வேக வைத்திருக்கக்கூடிய கசப்புத்தன்மை வந்து தெரியாது. இந்த கூட்டில் உள்ள தேங்காய் பாலை மட்டும் வடிகட்டி ஐம்பது மில்லி எடுத்துக்குங்க. ஐம்பது மில்லி அளவு எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற பூச்சிகள் அழியும். இதை நாளை ஏகாதசியில் செய்கிறதுனால ரொம்பவே சிறப்பு. வயிற்று புண், வாய்ப்புண் மற்றும் கருப்பையில் உள்ள புண்களுக்கு கூட இந்த கூட்டு சிறந்த மருந்தாக இருக்கும். இதில் எங்கடா கீரையை நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்களே. அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்து இரண்டாம் பாலை எடுத்து பாலை ஊற்றி நான் வந்து இது பண்ண சொன்னல, அதுலேயே அகத்திக்கீரை பாருங்கள், நான் சொல்லியிருப்பேன் வீடியோலேயே. அகத்திக்கீரை, சீரகம், மிளகுத்தூள் இதை எல்லாமே வந்து நல்லா கலந்து நல்லா கொதிக்க வேக வைங்கன்னு சொன்னேன். இது நல்லா கொதித்து வந்த உடனே தான் முதல்ல எடுத்த தேங்காய் பாலை சேர்க்கணும். அப்புறம் உப்பு பார்த்து நல்லா கலந்து நல்லா கொதித்ததுக்கு பின்னாடி இறக்கி வைத்துடணும். தேங்காய் பால் வந்து இந்த மாதிரி வேக வைத்ததுக்கு பின்னாடி கசப்புத்தன்மை வந்து கீரையில் இருக்கிறது தெரியாது. அதை உங்களுக்கு சொன்னேன். ஸோ இப்போ இந்த தேங்காய் பால் அகத்திக்கீரை ரெசிபியை சொன்னல, இதனால் ஏகாதசியில் ட்ரை பண்ணி ஒரு வேளை எடுத்துக்கோங்க. ஒரு வேளை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப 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 நல்லது. ரொம்ப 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 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பும் கூட.
ஸோ நாளை நாள் இதை சாப்பிட்றது நல்லதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இதை இவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெசிபியாகவே ஷேர் பண்ணேன். இப்போ ஏகாதசி விரதத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி ஏகாதசி விரதம் இருந்து என்ன வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வேன் என்று பெருமாளே வந்து கூறியிருக்கிறாரு. அதாவது பெருமாளே வந்து ஏகாதசியில் விரதம் இருந்தால் நான் உங்களுக்கு முடிவில் வைகுண்ட பதவியை அருள்வேன் என்று அவரே கூறியிருக்கிறாரு. அதுலேயும் நாளை நாள் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி, இது உற்பத்தி ஏகாதசி என்று அழைக்கப்படுது. நாளைய இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம் விரதம் இருந்து பகையை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெல்ல முடியும். கிருதா யுகத்தில் முரண் எனக்கூடிய ஒரு அசுரன் மிக்க வலிமையுடையவனாக இருந்தான். தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையுமே வந்து கொடுமைப்படுத்தி வந்தான். இதனால் துன்பம் அடைந்த தேவர்கள் மற்றும் முனிவர்கள் சிவனிடம் முறையிட்டனர். சிவனோ அவர்களை மகாவிஷ்ணுவை சரணடையும்படி கூறினார். அனைவரும் மகாவிஷ்ணுவை சரணடைந்து அசுரன் முரனுடைய கொடுமைகளை எடுத்து சொல்லி தங்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அவரும் காத்தருள்வதாக கூறியிருக்கிறாரு. முரனோடு மகாவிஷ்ணு போர் புரிய தொடங்கினார். சாதாரணமாக போர் ஒரு முடிவுக்கு வரவில்லை. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் போர் நடந்தது. சற்று களைப்பாற்றுவதற்கு பத்ரியில் உள்ள ஒரு குகையில் மகாவிஷ்ணு ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார். அவர் அயர்ந்து ஓய்வெடுக்கும் போது அசுரன் முரன் அவரை கொல்ல முற்பட்டான். அச்சமயத்தில் மகாவிஷ்ணுவின் உடலிலிருந்து ஒரு பெண் தோன்றினாள். அவள் அந்த அசுரனோடு போரிட்டு அவனை கொன்றாள். அப்ப உறக்கத்திலிருந்து விழித்த மகாவிஷ்ணு நடந்த நிகழ்ச்சிகளை அறிந்திருக்கிறாரு. அந்த பெண்ணை பாராட்டி ஏகாதசி என்ற பெயரை சூட்டி பதினோராவது திதியான ஏகாதசி திதியானவள் என்று கூறியிருக்கிறாரு. ஏகாதசியே நீ தோன்றிய இந்நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வதோடு முடிவில் வைகுண்ட பதவியை அருள்வேன் என்று அருளியிருக்கிறாரு. இந்த ஏகாதசி தோன்றியது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி தான். அதாவது நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி தான். அதனால தான் இதற்கு உற்பத்தி ஏகாதசி அல்லன உத்பன ஏகாதசி என்று பெயர். அன்றிலிருந்து தான் ஏகாதசி ஆரம்பமாகி இருக்கு. இவ்வளவு சிறப்புகள் கொண்டிருக்குங்க இந்த மார்கழி ஏகாதசி. இப்போ நாளை மார்கழி ஏகாதசியுடைய சிறப்பையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த ஏகாதசியில் நான் சொன்னது மாதிரி நீங்கள் நாளை நாள் ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி அதை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளையும் நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. ஆக்சுவலி இந்த ஏகாதசியில் என்ன மாதிரி தீப வழிபாடு செய்யலாம், அது செய்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அதையும் பார்த்தீங்கன்னா அதில் என்ன மாதிரி பரிகாரம் செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் வந்து ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த அளவுக்கு முக்கியமானது, என்ன ரெசிபி செய்யணுங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இதையும் நாளை நாள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து நாளை நாள் என்ன ரெசிபி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்களுக்கு ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன், இல்லைனா ரிப்ளை கூட பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு சுவாரஸ்யமான தகவல்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.